தமிழுக்கு முதல் வணக்கம். இன்னைக்கு உங்களுக்கான ஒரு சிந்தனைக்குரிய பதிவு. ஒரு பையன் 8ஆம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருந்தபோது சிகரெட் பிடிக்க பழகினான். 11ஆம் வகுப்பில் தண்ணி அடிக்க பழகினான். தட்டு தடுமாறி கல்லூரிக்கு வந்தான். அங்கு சீட்டாடவும் கற்றுக்கிட்டான். அத்தனைக்கும் பணம் நிறைய தேவைப்பட்டதால் பொய் சொல்லவும் திருடவும் ஆரம்பித்தான். இறுதியில் கொலைகாரனாகவும் ஆயிட்டான். கைது செய்யப்பட்டு 3 ஆண்டுகள் கீழ் நீதிமன்றத்திலையும் மேல் நீதிமன்றத்திலையும் வழக்கு நடந்தது. இறுதியாக தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. அனைத்து விண்ணப்பங்களும் நிராகரிக்கப்பட்டது. தூக்கிற்கான நாளும் குறிக்கப்பட்டது. தூக்கிற்கு முன்தினம் கடைசி ஆசை கேட்கப்பட்டது. பெற்றோரை சந்திக்க விரும்பினான். பெற்றோரும் வந்தார்கள். கதறினர். காவல்துறை, வழக்கறிஞர், நீதிபதி, சாட்சிகள் எல்லாரும் சதி செய்து அவனை தூக்குக்கு அனுப்பிவிட்டதாக அழுது புலம்பினர். மகன் அமைதியாக சொன்னான், அவங்கெல்லாம் காரணம் இல்லை, நீங்கள் தான். நான் 5ஆம் வகுப்பில் தவறு செஞ்ச போது ஆசிரியர் என்னை கண்டித்து அடித்தார். வீட்டில் அதை நான் வந்து சொன்னதும் நீங்கள் உறவுக்காரங்க நண்பர்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் பள்ளியில் ஆசிரியரையும் தடுத்த மற்ற ஆசிரியரையும் அடித்து மிரட்டி காவல்துறையினரிடம் புகார் கொடுத்தீங்க. அதிலிருந்து ஆரம்பித்தது வீழ்ச்சி தான். தூக்கு மேடை வரை வந்திருக்கு. எனது தூக்குக்கு நீங்கள் தான் காரணம் அப்படின்னு அழுதபடியே சொன்னான். ஆசிரியர் கண்டிக்காத மாணவனை நாளை காவல்துறையும் நீதிமன்றமும் தண்டிக்கும். இதை பெற்றோர் உணர வேண்டும். பரிவும் பாசமும் பிள்ளைகளின் பண்பையும் வாழ்க்கையையும் சீரழிக்கும் விதமாக மாறிவிட அல்ல என்பதை பெற்றோர் புரிந்து கொண்டால் இளைய சமுதாயம் சீராகும் என்பது காலத்தின் கட்டாயம். என்றென்றும் மாணவர்களின் நலனில் அக்கறை கொண்டவர்கள் ஆசிரியர்களே. எனவே பெற்றோர்கள் ஆசிரியர்களை மதிக்க வேண்டும். அதுவே மாணவர்களின் எதிர்காலத்தை சிறப்பாக மாற்றும்.
மீண்டும் வேறு ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை
உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி Sivakami Shanmugasundaram.